Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் ஆதியாகம புஸ்தகம் அதிகாரங்கள் ஐந்து முதல் எட்டாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஐந்தாவது அதிகாரத்திலே ஆதாம் முதல் நோவாவுள்ள நோவா வரையுள்ள வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆதாமின் சந்ததியார் பட்டியல் ஜலப்பிரளயம் வரையிலும் உள்ள காலத்துக்கு தரப்பட்டிருக்கிறது. பொல்லாதவர்கள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டிருக்கும் காலத்தில் உள்ள தேவபக்தியுள்ள மக்களின் வரிசையை இந்த பட்டியல் காட்டுகிறது. எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் இரண்டு மனிதர்கள் மட்டும் சிறப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். ஆபேல், ஏனோக்கு இவர்களுடைய பெயர்கள் அங்கே இடம்பெறுகிறது. இவர்கள் தங்களுடைய உண்மையான விசுவாசத்தினால் தேவனை பிரியப்படுத்தினவர்கள். இந்த இருவரும் மீதியானவர்களின் கூட்டத்தில் இருந்தவர்கள். இவர்கள் தேவனை பற்றிய விசுவாசத்தில் உறுதியாய் இருந்தபடியினால் ஆண்டவர் அவர்கள் பெயர்களை அங்கே கொண்டு வந்திருக்கிறார். காயினுடைய பொல்லாத வழிகளை பின்பற்ற மறுத்தவர்கள் இவர்கள். ஜலப்பிரளய காலத்தில் உள்ளவர்கள் மக்கள் அநேகமாக அனைவருடைய அனைவருடைய ஆவி ஆத்மாவும் தீமையினால் அடைந்திருந்தது. எட்டு பேர் மட்டும் நீதியுள்ளவர்களாய் நீதிமான்களாய் இருந்தார்கள். அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள் என்பதை நாம் இந்த அதிகாரங்களிலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக.
ஆதாமுடைய ஆயுசு நாட்கள் தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள் என்பதையும் இந்த ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்க முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், இதிலே காணப்பட்டதான ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்ததை வேதம் சுட்டி காட்டுகிறது. ஆறாவது அதிகாரத்தில் ஜலப்பிரளயம் வந்து அழித்து போடுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். தீமை, மனிதனுடைய பாவங்கள் நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்கிறது. ஆம், எங்கெல்லாம் அக்கிரமங்கள் எல்லை விரி எல்லை மீறி மீறி போகிறதோ அங்கெல்லாம் அழிவை உலகம் பெற்றுக்கொள்கிறது. அதைத்தான் இந்த அதிகாரத்திலே பார்க்கிறோம். ஆனால் கர்த்தர் மனஸ்தாபப்படுகிற தேவனாயிருக்கிறார். வருகின்ற அழிய அழிவை பார்த்து ஜனங்களுடைய பொல்லாத காரியங்களை குறித்து அவருடைய உள்ளம் மனஸ்தாபப்படுகிறது, துக்கம் படுகிறது. எனவே தான் ஒரே பேரான குமாரனை நமக்காக அனுப்பி இந்த அழிவிலிருந்து நம்மை காத்து கொள்ளும்படியாக அவர் கிருபை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஏழாவது அதிகாரத்திலே நீயும் உன் வீட்டாரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்று நோவாவை நோக்கி ஆண்டவர் சொல்கிறதையும் நாம் பார்க்க முடியும். நோவாவையும் உன் குடும்பத்தாரையும் ஆண்டவர் காப்பாற்றினார். மகாபெரிய ஜலப்பிரளயம் வந்து நாற்பது நாட்கள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழை பெய்து பெரிய அழிவு ஏற்பட்டு அங்கே உலகத்துக்கே ஒரு முடிவு உண்டானது போல அந்த ஜலப்பிரளயம் எல்லோரையும் வாரிக்கொண்டு போனது. அங்கே எட்டாவது அதிகாரத்திலே தேவனாய் கர்த்தர் நோவாவை நினைவு கூறுகிறார். ஆண்டவர் தாமே அவர் அங்கே பேழையில் அடைப்பட்ட நோவாவை குடும்பத்தாரை வெளியிலே கொண்டு வந்து ஆண்டவர் மகிமைப்படுத்துகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவது. தேவன் நோவாவை நோக்கி, நீயும் உன்னோடே கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரின் மனைவிகளும் பேழை விட்டு புறப்படுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் தாமே கட்டளையிட்ட பொழுது ஆண்டவருக்காய் ஒரு பலிபீடம் கட்டி நோவா கர்த்தரை தொழுது கொண்டதான காரியத்தை குறித்து பார்க்கிறோம். சுகந்த வாசனையாக கர்த்தர் அந்த பலிபீடத்திலே தகன பலிகளாக இட்ட அந்த பலியை நுகர்ந்தார். ஆம், இனி மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் சிறு வயது முதல் தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது. ஆம், பூமியில் உள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதனமும் உஷ்ணமும் கோடைக்காலம் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று ஆண்டவர் சொல்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. உன்னதரான தேவன் தாமே அழிவிலிருந்து நம்மை கடைசி நாட்களில் வாழ்கின்ற நாமும் கூட மகப்பெரிய அழிவை சந்திக்க சந்திக்கப் போகிறதை வேதம் சுட்டி காட்டுகிறது. ஆனாலும் நோவாவை போல ஆண்டவருடைய கண்களில் கிருபை பெற்றவர்களாய் தேவ சமூகத்திலே நாம் காணப்படுவோமானால் கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்துக் கொள்வார். கடைசி நாட்களிலே அப்படியே சர்வ தேவன் நம்மை காத்து வழி நடத்துவாராக. பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.